மும்பை அணியை விட்டு rohit sharma விலகுகிறாரா? யாருக்கும் தெரியாமல் போட்டு வைத்திருந்த திட்டத்தை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் பகிரங்கமாக ஒளிபரப்பியதா? இது போன்ற கேள்விகளை கேட்டுதான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் மீது கிரிக்கெட் ரசிகர்கள் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இதற்கு காரணம் ரோஹித் சர்மாவின் ஒற்றை பதிவு. தற்போதுள்ள நிலையில் கிரிக்கெட் வீரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கை கூட வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. கிரிக்கெட் வீரர்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேமராக்கள் பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நண்பர்களுடன் சக வீரர்களுடன் பேசுவதற்கு பல விஷயங்கள் இருக்கும். பயிற்சியின் போதும் போட்டி நடைபெறும் போதும் பல விஷயங்களை பேசிக்கொள்வோம். ஆனால் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அதனை ஒளிபரப்புவது தவறான விஷயம். நான் ஒளிபரப்ப வேண்டாம் என கூறியும் அவர்கள் இப்படி செய்தது தனிப்பட்ட மனிதனின் சுதந்திரத்தை பறிப்பதாக கருதுகிறேன். எக்ஸ்க்ளூசிவ் என்ற பெயரில் இது போன்ற விஷயங்களை ஒளிபரப்பி ரசிகர்களின் கவனத்தை பெற ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் விரும்புகிறது. இதே போல தொடர்ந்து நடந்தால் கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் இடையே இருக்கும் நம்பிக்கை பாதிக்கப்படும். தயவு செய்து அறிவை பயன்படுத்துங்கள். இப்படி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தை காட்டமாக பேசியுள்ளார் rohit sharma. இவ்வளவு கோபமடைவதற்கு காரணம் ரோஹித் சர்மாவின் அடுத்த 5 ஆண்டு கால கிரிக்கெட் திட்டத்தை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் ஒரே நொடியில் பொதுவெளியில் போட்டு உடைத்ததுதான். 2024ஆம் ஆண்டு IPL தொடரில் மும்பை அணி கடைசி இடத்தை பிடித்து வெளியேறிய பிறகும் அந்த அணியின் மீது இருந்த சர்ச்சைகள் விலகுவதாக இல்லை. ரோஹித் சர்மாவை கேப்டன்சியில் இருந்து நீக்கியதற்காக இன்று வரை Hardik பாண்டியா மீது ரசிகர்கள் கோபமாக உள்ளனர். கேப்டன்சி மட்டுமல்லாது ரோஹித் சர்மாவை இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்தும் அளவிற்கு மும்பை அணி நிர்வாகம் சீண்டி பார்த்தது. இதையெல்லாம் பொறுத்து கொண்டுள்ள அவர் அணியிலிருந்து விலகப் போவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதை உறுதி செய்ததுதான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் ஒளிபரப்பிய அந்த காட்சிகள். கொல்கத்தா அணியுடனான போட்டியின் போது அந்த அணியின் துணை பயிற்சியாளர் அபிஷேக் நாயருடன் rohit sharma பேசி வந்தார். அப்போது நான் கட்டிய கோவிலில் ஒவ்வொரு கற்களாக சரிந்து வருகிறது. எனக்கு இதுவரை பட்டதே போதும்பா, இனி வேண்டவே வேண்டாம் என்பதை போல சொன்னதாக கூறப்படுகிறது. அந்த வீடியோவில் ரோஹித் மன வருத்தத்துடன் பேசியதும் அதை உண்மையாக்குகிறது. அந்த வீடியோவை தான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அத்துமீறி ஒளிபரப்பியது. ரோஹித் சர்மாவின் மீது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்திற்கு ஏற்கனவே தனிப்பட்ட பகை இருப்பதன் காரணமாக தான் இது போன்ற செயல்களை செய்து வருவதாகவும் மற்றொரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஏனென்றால் அந்த சேனலில் ஒளிபரப்பாகும் போட்டிகளில் ரோஹித் சர்மாவை தவிர மற்ற வீரர்கள் தான் அதிகமாக காண்பிக்கப்படுவார்கள். அதே போல ஒரே போட்டியில் வெற்றி கண்டாலும் ரோஹித் குறித்து பெரியதாக பேசாமல் விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் போன்ற மற்ற வீரர்கள் குறித்து தான் அதிகம் பேசுவார்கள். முன்னாள் வீரர்கள் யாரேனும் ரோஹித்தை பற்றி பேசினால் தொகுப்பாளர்கள் வேறு தலைப்பிற்கு சென்று விடுவார்கள். இந்த விவகாரம் குறித்து இங்கிலாந்தின் முன்னாள் வீரர் நாசர் ஹுசேன் ஏற்கனவே வெளிப்படையாக பேசியுள்ளார். 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் அரையிறுதிப் போட்டியின் போது நியூசிலாந்து அணியை இந்தியா வீழ்த்தியது. அப்போது பேசிய நாசர், நாளைய தலைப்பு செய்திகளில் விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர் போன்ற வீரர்களின் பெயர்கள் தான் இருக்கும். ஆனால் உண்மையான ஹீரோவான ரோஹித் சர்மாவின் பெயர் மறைக்கப்படுகிறது என குறிப்பிட்டிருந்தார். இவையெல்லாம் உண்மை என நிரூபிக்க மற்றொரு முக்கிய சாட்சி ரோஹித்தின் கோரிக்கையை கூட ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஏற்காததான். இவையெல்லாம் உண்மை என நிரூபிக்க அபிஷேக் நாயருடன் பேசிய காட்சிகள் ஒளிபரப்பு செய்ததை அறிந்து அடுத்த முறை அந்த நிறுவனத்தின் கேமராமேனிடம் கோரிக்கை ஒன்றை வைத்தார். அதாவது லக்னோ அணியுடனான போட்டியின் போதும் அந்த அணி வீரர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அதை வீடியோ எடுப்பதை அறிந்தவர் கையெடுத்து கும்பிட்டு தயவு செய்து வீடியோ எடுத்து போடாதீர்கள் என கேட்டுக்கொண்டார். ஆனால் ஒரு வீரரின் கோரிக்கையும் ஏற்காமல் அவர் வேண்டிக் கொண்டதையும் சேர்த்து ஒளிபரப்பியது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம். இதுதான் சந்தேகத்தை மேலும் அதிகப்படுத்துகிறது. எது எப்படியோ ஒரு வீரரின் தனிப்பட்ட உரையாடல்களையோ செயல்களையோ வேண்டாம் என கூறியும் ஒளிபரப்பியது தவறான செயலாகும். இதற்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வருத்தம் தெரிவிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.